திராட்சை ரசம் பார்க்கிலும் இனிமையானவரே, உன்னத பரிமளமே, உலகெல்லாம் உம் மனமே, உன்னத பரிமளமே, உலகெல்லாம் உம் மனமே. உமக்கே ஸ்தோத்திரம், ஆமென். உமக்கே ஸ்தோத்திரம். கைதட்டி. உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். இடக்கையால் தாங்குகிறீர், வலக்கையால் தழுவுகிறீர். இடக்கையால் தாங்குகிறீர், வலக்கையால் தழுவுகிறீர். எனக்கு உரியவரே, இதயம் ஆண்டவரே, எனக்கு உரியவரே, இதயம் ஆழ்பவரே. உமக்கே ஸ்தோத்திரம். நல்ல கைதட்டி. உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். உம்மீது பொன்னரிசம் அக்கினி ஜுவாலையும் உம்மீது பொன்னரிசம் அக்கினி ஜுவாலையும் தண்ணீரும் வெள்ளங்களும் தடுக்க முடியாதையா, தண்ணீரும் வெள்ளங்களும் தடுக்க முடியாதையா. உமக்கே ஸ்தோத்திரம்
இயேசுவே, உமக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும், இந்த பிள்ளைகளை உயர்த்தவும், இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவிடாமல் எல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கவும் தேவனே, நான் உமக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஆமென்.
சாரோன் சமவெளியில் பூத்த ரோஜாவே, சாரோன் சமவெளியில் பூத்த ரோஜாவே, பள்ளத்தாக்கின் நடுவில் மலர்ந்த லிலி மலரே, பள்ளத்தாக்கின் நடுவில் மலர்ந்த லிலி மலரே. உமக்கே ஸ்தோத்திரம் இயேசுவே, உமக்கே ஸ்தோத்திரம். உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே
ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். நல்ல கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. வேதாகமத்துல இந்த சாராள் அப்படிங்கிற ஒரு பெண்ணு பார்க்குறோம். அவர் ஆபிரகாமை வந்து அவ எப்படி கூப்பிட்டானா, ஆண்டவனேன்னு கூப்பிட்டான். எப்படி கூப்பிட்டான்? ஆமா, ஆண்டவனே. ஒரு வீட்டுக்காரர் எப்படி கூப்பிடணும்? இன்னைக்கெல்லாம் மாடாது. டேய் எங்கடா போன, டேய் ஜஸ்டின எப்படா வருவ, அப்படி இருந்துடக்கூடாது. அல்லேலூயா. வேதாகமத்துல அந்த ஸ்திரீ மிக தெளிவா நமக்கு வேதத்துல சொல்லுது, அவள் தன் புருஷனை ஆண்டவனே என்று சொன்னான். இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவன் சொல்ற மனைவிகள் இருக்கு? கை தூக்குங்க பாப்பா. ஆ, அவனை சொல்லிட்டாளா? மனசுல நிறைய பேருக்கு வெளியே சொல்ல முடியல, இவனெல்லாம் கட்டிட்டு நான் படுற பாடு, இப்படியெல்லாம் ஒரு வேளை நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இப்ப நீங்க நினைச்சுக்கோங்க, இயேசு கிறிஸ்து இன்னையிலிருந்து உங்க வீட்டுக்காரரை பயங்கரமா மாத்த போறாரு. நம்புறவங்க மட்டும் ஒரு கை தட்டி, என் இயேசு என் வீட்டுக்காரரை மாத்திட்டாருன்னா போதும் உங்களால அவங்களுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. இந்த இந்த பாட்டு பாருங்களேன், அவர் மேல கொண்ட நேசம் எப்படி இருக்கான்னா அதை அணைக்கவே முடியாதான். ஒரு ஆமென். இந்த கணவன் மனைவி ஆக போற இவங்களுடைய அந்த உறவின் அந்த அன்பை ஒருவனும் கெடுத்து விடக்கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். தேவன் நினைத்ததை, ஆமா, ஹல்லேலூயா. என்ன இருந்தாலும்.